தீயில் எரிந்த உதவி பிரதேச செயலாளர் பலி. சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் உதவி பிரதேச செயலாளராக பணிபுரிந்து வந்த பெண் கடந்த வெள்ளியன்று கடும் தீக்காயங்களோடு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த உதவி பிரதேச செயலாளரான பெண் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தாய் மற்றும் ஆறு மாத சிசுவை உயிரோடு மீட்கும் பணிகளும் இடம்பெற்றன. எனினும் இன்றைய தினம் இருவரும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். படுக்கை அறையில் மெழுகுத்திரி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாக வைத்தியசாலை முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த தமிழினி சதீஷ் வயது முப்பத்து ஐந்து என்ற உதவி பிரதேச செயலாளரை இவ்வாறு உயிரிழந்தார். இவருக்கு ஆறு வயதில் பெண் குழந்தை ஒன்று இருப்பதோடு கணவர் கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் கிராம சேவையாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.